உங்கள் அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதியான இன்றைய தினத்துக்கான ராசி பலனை பற்றி நாம் விரிவாக தெரிந்து கொள்ள இருக்கிறோம். வாருங்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகுது என்பதை பற்றி பார்ப்போம். முதலில் இன்றைய பஞ்சாங்கத்துடன் இதை தொடங்குவோம். இன்னைக்கு மார்கழி மாத சுக்ல பக்ஷ சப்தமி திதியானது இரவு பன்னிரண்டு மணி முப்பது நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு அஷ்டமி திதி தொடங்கி நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி இரவு பன்னிரண்டு மணி பதினைந்து நிமிடம் வரை நீடிக்கும். அவிட்டம் தானிஷ்டா நட்சத்திரம் இரவு இரண்டு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சதயம் சதபிஷா நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி அதிகாலை இரண்டு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை இருக்கும். துருவயோகம் மதியம் பன்னிரண்டு மணி ஒன்பது நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு வியாகாத யோகம் தொடங்கி நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி காலை பதினொன்று மணி ஐந்து நிமிடம் வரை இருக்கும். இன்றைய ராகு காலம் மதியம் ஒன்று மணி முப்பத்து நான்கு நிமிடம் முதல் இரண்டு மணி ஐம்பது ஐந்து நிமிடம் வரை இருக்கும். யமகண்டம் காலை ஆறு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் முதல் எட்டு மணி பதிமூன்று நிமிடம் வரையிலும். குளிகை காலம் காலை ஒன்பது மணி முப்பத்து மூன்று நிமிடம் முதல் பத்து மணி ஐம்பத்து நான்கு நிமிடம் வரையிலும் இருக்கும். துர்முகூர்த்தம் காலை பத்து மணி இருபத்தி ஏழு நிமிடம் முதல் பதினொன்று மணி பத்து நிமிடம் வரையிலும், மீண்டும் மதியம் இரண்டு மணி நாற்பத்து நான்கு நிமிடம் முதல் மூன்று மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரையிலும் இருக்கும். வர்ஜியம் காலை ஐந்து மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் முதல் ஏழு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை இருக்கும். இன்றைக்கு சூரிய உதயம் காலை ஆறு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடத்துக்கும் சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி முப்பத்தி ஆறு நிமிடத்திற்கும் நிகழும். சந்திர உதயம் மதியம் பன்னிரண்டு மணி பன்னிரண்டு நிமிடத்திற்கும் சந்திர அஸ்தமனம் இரவு பதினொன்று மணி நாற்பத்தி நான்கு நிமிடத்துக்கும் இருக்கும். சூரியன் இன்னைக்கு விருச்சிக ராசியில் சஞ்சரிக்கிறாரு. சந்திரன் இன்னைக்கு மதியம் இரண்டு மணி ஏழு நிமிடம் வரை மகர ராசியில் சஞ்சரிப்பார். அதன் பிறகு கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆவார். ஆனந்தாதி யோகத்தில் இன்னைக்கு ஸ்ரீவத்ச யோகம் இரவு இரண்டு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு வஜ்ர யோகம் இருக்கும். இன்றைய த்ரிக் மற்றும் வேத ரிது ஹேமந்த் ரிது ஆகும். இன்றைய தினம் வியாழக்கிழமை என்பதால் இது பூஜை செய்வதற்கும் இறை வழிபாட்டிற்கும் மிகச்சிறந்த நாளாக கருதப்படுகிறது. இன்றைய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் இன்றைய அதிர்ஷ்ட எண் நான்கு ஆகும். சரி வாருங்கள், இப்போது இன்றைய தினசரி ராசி பலனை பார்க்க தொடங்குவோம். இன்றைய நாளின் முக்கியமான பாடம் எளிதில் புரிந்து கொள்ள வேண்டியது ஒன்றுதான். எவ்வளவு வேகமாக சென்றாலும் அல்லது எவ்வளவு கடுமையாக உழைத்தாலும் நேரத்தின் ஓட்டத்தை நீங்கள் மாற்ற முடியாது. ஆகையால் உங்கள் நாளை ஒரு அமைதியான நீரோட்டம் போல மென்மையாக தொடங்குங்கள். சிறிது நேரம் தனியாக ஒதுக்கி உங்கள் உள்ளத்தை ஆராய்ந்து மனதின் தன்னிறைவை உணருங்கள். குடும்ப பொறுப்புகள், பழைய நினைவுகள் அல்லது கடந்த கால கவலைகளை சில நேரம் பின்புறம் வைக்குங்கள். தாத்தா பாட்டி நினைவுகள் மனதில் எழலாம். அவற்றை புரிந்து கொண்டு அனுபவிக்கலாம். ஆனால் மனதை கலக்க அனுமதிக்க வேண்டாம்.
உங்கள் அறிவையும் அனுபவத்தையும் முழுமையாக நம்புங்கள். ஏனால் நீங்கள் செலவிடும் ஒவ்வொரு நொடியும் உங்கள் வாழ்க்கையின் விலைமதிப்பற்ற வளமாகும். தொழில், தனிப்பட்ட வாழ்க்கை அல்லது பிறருக்கு உதவல் எந்த துறையிலும் இந்த கிரக நிலைகள் உங்களை ஆதரிக்கின்றன. உதவி தேவைப்படுபவர்களுக்கு கை கொடுக்க தயங்காதீர்கள். ஆரோக்கியம் உங்கள் சக்தியின் அடிப்படை, அதற்கு முக்கியத்துவம் தருங்கள். பட்டப்படிப்பு அல்லது அதிகார சான்றிதழ் இல்லாவிட்டாலும் அது உங்கள் திறமையை குறிக்காது. நீங்கள் பெரிய பொறுப்புகளையும் சவால்களையும் மனசாட்சியுடன் கையாளக்கூடிய திறன் கொண்டவராக இருக்கிறீர்கள் என்பதை உணருங்கள். இன்றைய நாள் உங்கள் மனதில் உற்சாகமும் தெளிவும் ஊட்டும் ஒரு நாள். கடந்த காலத்தில் நீங்கள் பெற்ற உதவிகளுக்கு நன்றி செலுத்தும் தருணம் இன்றைக்கு உருவாகலாம். குடும்ப உறவினர்கள் அல்லது நெருங்கிய நண்பர்களுக்கு நீங்கள் எளிய உதவியாக இருந்தாலும், அதே சூழலில் இன்னைக்கு அவர்களுக்கு ஆதரவாக இருக்க வாய்ப்பு உள்ளது. உங்கள் சகோதரர், நண்பர் அல்லது வாழ்க்கை துணை இன்று எதிர்பாராத நேரத்தில் உங்களை ஆழமாக புரிந்து கொண்டு உதவலாம். காதல் வாழ்க்கையில் நெகிழ்ச்சியான அனுபவங்கள் காத்திருப்பதால் உங்கள் இதயம் புதிய மகிழ்ச்சியை உணரும். பணியிடத்திலே நீங்கள் ஒரு முக்கியமான நிலையை உணர்ந்தாலும் சில சவால்கள் நேரத்தை பறிக்கும். ஆனாலும் உங்கள் திறமை மற்றும் கடின உழைப்பு மூலம் முன்னேறலாம். திருமணம் மற்றும் உறவுகள் சாதாரண சமூக கடமைகள் அல்ல. உண்மையான அன்பும் உணர்வுகளும் இன்று உங்கள் அனுபவத்தை வளமாக்கும். இயற்கையும் சூழலும் புதிய வாய்ப்புகளை வழங்குகின்றன. உங்கள் திறமையையும் அனுபவத்தையும் நேரத்தை சிறப்பாக பயன்படுத்தி அந்த வாய்ப்புகளை கைப்பற்றுங்கள். இன்றைய நாள் இளைஞர்களுக்கு தனிப்பட்ட பொறுப்புகளை மட்டுமல்ல, சமூக வளர்ச்சியிலும் பங்கு பெற சவாலையும் வாய்ப்பையும் தருகிறது. இது அனுபவத்தையும் வெற்றியையும் உருவாக்கும். மாணவர்கள் மற்றும் புதிய ஆர்வம் உள்ளவர்கள் தங்கள் திறன்களை அறிந்து, குறிப்பாக நிதி அல்லது வாழ்க்கை முடிவுகளை எடுத்துக் கொள்ளும்போது யோசனையுடன் செயல்படுவது முக்கியம். தவறான முடிவுகள் எதிர்காலத்தில் சிக்கல்களை உருவாக்கும். புதிய வேலை வாய்ப்புகள், வாய்ப்பு தேர்வுகள் அல்லது சேமிப்பில் சரியான திசையை கண்டறிதல் அவசியம். ஏனெனில் தவறான வழியில் சம்பாதிக்கும் பணம் வாழ்க்கையை சிரமப்படுத்தும். காதல் மற்றும் உறவுகளில் உண்மைத்தன்மை, நேர்மையே உறவுகளை நிலைநாட்டும் முக்கிய காரணிகள். சரியான அணுகுமுறையை பின்பற்றும்போது மட்டுமே உறவுகள் இயல்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். மற்றவர்களை மீறி முன்னேற வேண்டிய ஆசை உங்கள் தன்னம்பிக்கையையும் திறனையும் வளர்க்கும். ஆனால் நிதி மற்றும் வாழ்க்கை முடிவுகளில் அவசரப்படாமல் அமைதியான மனதுடன் செயல்படுவது முக்கியம். நம்பிக்கை வளர்த்துக் கொள்வதும், மூட நம்பிக்கை அல்லது அதிக கவலை தவிர்ப்பதும் வாழ்க்கையில் நிலைத்து வைக்கும் சக்தியை உருவாக்கும். குடும்ப அன்பும் ஒத்துழைப்பு உறவுகளில் நெருக்கத்தை குறைத்து எதிர்காலத்தில் நேர்மறையான மாற்றங்களுக்கான வாய்ப்புகளை உருவாக்கும் சக்தியையும் ஊக்கத்தையும் தருகிறது. இந்த காலத்தில் உங்கள் உறவுகளில் சிந்தனையோடு செயல்படுவது மிக முக்கியம். ஏற்கனவே உறவில் இருந்தால் அதை முன்னேற்ற வேண்டுமா அல்லது சிறிது இடைவெளி விட வேண்டுமா என்பதை தெளிவாக முடிவு செய்யுங்கள். இல்லையெனில் எதிர்காலத்தில் விரும்பாத குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. தனிமையில் இருந்தால் புதிய உறவை தொடங்க நேரம் சரியானது அல்ல. ஏனெனில் உங்கள் உணர்வுகளையும் சைகைகளையும் முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது. தனிமை உணர்வை சமாளிக்க குடும்பத்தினருடன் அல்லது தாத்தா பாட்டியுடன் நேரத்தை பகிர்வது பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் துணையுடன் எழும் சிறு மனச்சேதங்களை உடனடியாக தீர்க்குங்கள். இது இயல்பானது மற்றும் விரைவில் சரியாகிவிடும். கிரக நிலைகள் குடும்ப உறவுகள், நண்பர்கள் மற்றும் நெருங்கிய உறவினர்கள் உங்கள் வாழ்வில் ஒத்துழைப்பு மற்றும் சமநிலையை கொண்டு வரும் என்பதை காட்டுகின்றன. மேலும் அனைத்தும் சரியான பாதையில் செல்கின்றன. உங்கள் உறவுகளை வலுப்படுத்த சிறிய தருணங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒரே நேரத்தில் வெளியே செல்வது, காஃபி அருந்துவது போன்ற செயல்கள் நெருங்கிய தன்மையை அதிகரிக்கும். அதே சமயம் பிறரின் விமர்சனங்கள் அல்லது எதிர்மறை எண்ணங்களில் சிக்கி உங்கள் நாளை கெடுக்க விடாதீர்கள். இன்னும் உங்கள் உறவுகளுக்கும் மன அமைதிக்கும் சாதகமான நாளாக அமையும். இன்றைய நாள் உங்கள் நிதி மற்றும் தொழில் வாழ்வில் எச்சரிக்கையும் புதிய வாய்ப்புகளும் இணைந்த ஒரு நாள். நீண்ட கால முதலீடுகள் அல்லது ஆபத்தான முடிவுகளில் விரைவில் மூழ்க வேண்டாம். இதனால் எதிர்பாராத இழப்புகளிலிருந்து தப்பிக்கலாம். வேலையிலும் தொழிலிலும் மாற்றங்களை முன்வைக்க நினைத்தால் புதிய வாய்ப்புகளை ஆராய்ந்து உங்கள் வளர்ச்சிக்காக புதிய திட்டங்களில் ஈடுபட இது சிறந்த நேரம். சமூக சேவை, இலாபமற்ற அமைப்புகளுடன் நேரம் செலவிடுவது உங்கள் மனதுக்கு சமாதானத்தையும் புதிய அனுபவங்களையும் வழங்கும். வாழ்க்கை எப்பொழுதும் மென்மையாக இல்லாமல் இருக்கும். இதனால் பழைய நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் தொடர்புகளை மீண்டும் உறுதி செய்ய இன்றைய நாள் மிகச் சாதகமானது. தொழில்முறை மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் முன்னேறுவதில் குடும்பத்தின் பங்களிப்பு முக்கியம். அதனால் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்க மறக்காதீர்கள். மாணவர்கள், இளைஞர்கள், வேலையற்றவர்கள் மற்றும் சுயதொழில் செய்பவர்கள் புதிய தொழில் வாய்ப்புகளிலும் திட்டங்களிலும் ஈடுபடுவதால் அனுபவம், கற்றல் மற்றும் செழிப்பு ஆகிய அனைத்தும் விருத்தி பெறும் நேரமாகும். இன்றைய நாள் உங்கள் வாழ்க்கையில் பெரும் மாற்றத்திற்கான வாய்ப்பை திறந்து விடுகிறது. நீண்ட காலமாக எதிர்பார்த்த உங்கள் தொழில்முறை வளர்ச்சிக்கு திசையை காட்டக்கூடிய முக்கியமான தருணம் இது. இதை புத்திசாலித்தனத்துடனும் விவேகத்துடனும் அணுகுவது அவசியம். ஏனெனில் இத்தகைய வாய்ப்புகள் எப்போதும் கிடையாது. இந்த திட்டம் வெளிநாட்டுடன் தொடர்புடையதாக இருக்கலாம். வணிக நிபுணர்கள் மற்றும் தொழில்முறை வளர்ச்சிக்கு இது சாதகமான நேரம். இருப்பினும் சக ஊழியர்களுடனான உறவுகளில் எச்சரிக்கை காட்ட வேண்டும். இல்லையெனில் உங்கள் செயல்திறன் பாதிக்கப்பட வாய்ப்பு உள்ளது. புதிய முடிவுகளை எடுப்பதை விட தற்போதைய அமைப்பில் கவனம் செலுத்தி திறமையாக செயல்படுவது சிறந்தது.
ஆரோக்கியமும் ஆற்றலும் இன்று இது உங்கள் மிகப்பெரும் சக்தியாக இருக்கும். எந்த சவாலையும் நீங்கள் சுறுசுறுப்பாக சமாளிக்க முடியும். நீண்ட நாட்களாக ஓய்வாக இருந்தாலும் இன்றைய நாள் உங்கள் உடல் மற்றும் மனதிற்கு புதுமை மற்றும் உயிர் சக்தியை தரும். ஓட்டம், உடற்பயிற்சி போன்ற செயல்களில் ஈடுபடும்போது மனமும் மனநிலையும் மகிழ்ச்சியுடன் நிரம்பும். உங்கள் உடல் ஆரோக்கியமும் தன்னம்பிக்கையும் தான் இன்று உங்கள் நேர்மறை ஆற்றலாக பிரதிபலிக்கும். இன்றைய வியாழக்கிழமையானது அறிவு, திட்டமிடல் மற்றும் தொழில் முன்னேற்றத்துக்கு மிகவும் உகந்த ஒரு நாளாகும். எனவே நீங்கள் எந்த ஒரு புதிய உத்தி, ஸ்ட்ராட்டஜி, கற்றல், படிப்பு அல்லது எதிர்கால திட்டமிடல் ஆகியவற்றில் இன்னும் முழு கவனம் செலுத்த வேண்டும். ஏனெனில் துருவ யோகம் மற்றும் குரு தத்துவம் ஆகியவை இன்று உங்களுக்கு தெளிவையும் நிலைத்தன்மையையும் வழங்குகின்றன. ஆவிட்டம், தானிஷ்டா நட்சத்திரம் மற்றும் சந்திரன் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு மாறும். இந்த அமைப்பு என்ன காட்டுகிறதுனா, மூத்த அதிகாரிகளுடனான பேச்சுவார்த்தை, நெட்வொர்க்கிங் மற்றும் தொழில் தொடர்பான விவாதங்கள் இன்னைக்கு உங்களுக்கு பொருளாதார மற்றும் தொழில் ரீதியான நன்மைகளை தரக்கூடும். ஆகையால் இந்த முக்கியமான சந்திப்புகள், முன்மொழிவுகள் அல்லது ஆலோசனைகளை தவறாமல் மேற்கொள்ளுங்கள். அபிஜித் முகூர்த்தம் காலை பதினொன்று மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடங்களில் இருந்தும் மதியம் பன்னிரண்டு மணி முப்பத்து ஐந்து நிமிடங்களிலிருந்தும் உள்ளது. இது புதிய பணிகளை தொடங்குவதற்கும், விண்ணப்பங்கள் செய்வதற்கும், வணிக முடிவுகளை எடுப்பதற்கும் அல்லது முக்கியமான ஆவணங்களை முடிப்பதற்கும் மிகச்சிறந்த நேரமாகும். சப்தமி திதியும் பணிகளை நிறைவு செய்வதற்கும் வீட்டுப் பொறுப்புகளை ஒழுங்கமைப்பதற்கும் சாதகமாக உள்ளது. எனவே இன்று நிலுவையில் உள்ள வீட்டு வேலைகள் மற்றும் தனிப்பட்ட வேலைகளையும் முடித்து விடுங்கள். மறுபுறம் ராகு காலம் மதியம் ஒன்று மணி முப்பத்து நான்கு நிமிடத்திலிருந்து இரண்டு மணி ஐம்பத்து ஐந்து நிமிடங்களுக்கு வரை இருப்பதால் இரு இது புதிய வேலைகள், பொருளாதார முடிவுகள், விண்ணப்பங்கள் அல்லது பயணத்தை தொடங்குவதற்கு மிகவும் சாதகமற்ற நேரமாகும். எனவே இந்த நேரத்திலே எந்த ஒரு புதிய முயற்சிகளையும் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். மதியம் பன்னிரண்டு மணி ஒன்பது நிமிடங்களுக்கு மேல் வியாகாத யோகம் செயல்படத் தொடங்கும். இது குழப்பம், தவறான புரிதல் மற்றும் தவறான முடிவுகளுக்கு வழிவகுக்கலாம். எனவே மதியம் மற்றும் மாலை நேரங்களில் உணர்ச்சி வசப்பட்டு அல்லது கோபத்தில் எடுக்கும் முடிவுகள் நஷ்டத்தை ஏற்படுத்தலாம். காலையில் யமகண்டம் மற்றும் குளிகை போன்ற அசுப நேரங்கள் பயணம் மற்றும் புதிய தொடக்கங்களுக்கு உகந்ததல்ல. எனவே அதிகாலையில் முக்கியமான வேலைகள் அல்லது பயணங்களை தவிர்ப்பது நல்லது. மேலும் விஷ்டிகரணம் மற்றும் சதயம், சதபிஷா நட்சத்திரம் காரணமாக இன்று கடன் கொடுப்பது, வாங்குவது அல்லது பெரிய முதலீட்டு முடிவுகளை தள்ளி போடுவது சிறந்தது.
ஏனெனில் இதில் தடைகள் அல்லது நஷ்டம் ஏற்பட வாய்ப்புள்ளது. மொத்தத்தில் இன்று சரியான நேரத்தில் எடுக்கப்படும் நடவடிக்கைகள் உங்களுக்கு லாபத்தை தரும். அதே சமயம் அவசரம் அல்லது அசுப நேரத்தில் செய்யப்படும் காரியங்கள் பிரச்சனைகளை கொண்டு வரலாம். இன்றைய நாள் பொருளாதார ரீதியாக சமநிலையானது, ஆனால் வாய்ப்புகள் நிறைந்தது. சந்திரன் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு மாறுவதால் காலையில் நிதி விவகாரங்களில் நிலைத்தன்மையும் எச்சரிக்கையும் இருக்கும். அதே சமயம் மதியத்துக்கு பிறகு புதிய வாய்ப்புகளும் வருமான ஆதாரங்களும் உருவாகும். முதலீடு செய்வதற்கு இது நல்ல நாள். ஆனால் அவசரத்தை தவிர்க்கவும் மற்றும் டிஜிட்டல் அல்லது சிறிய முதலீடுகளுக்கு முன்னுரிமை கொடுங்கள். தொழில் தொடர்பான விஷயங்களில் மூத்தவர்களின் வழிகாட்டுதல் அல்லது நேர்மறையான சமிக்ஞைகள் கிடைக்கலாம். இது எதிர்காலத்தில் பொருளாதார நன்மைகளை தரும். செலவுகள் காலையில் கட்டுப்பாட்டில் இருக்கும். ஆனால் மதியத்துக்கு பிறகு திடீரென்று சில நிதி பொறுப்புகள் வரலாம். எனவே முதலில் சேமிப்பு, பிறகு செலவு என்ற விதியை பின்பற்றுங்கள். வியாபாரிகளுக்கு தரவுகள், உத்திகள் மற்றும் திட்டமிடல் ஆகியவை இன்னைக்கு மிகவும் லாபகரமாக அமையும். இருப்பினும் கூட்டாண்மையில் பார்ட்னர்ஷிப் விவாதங்களை தவிர்ப்பது அவசியம். கடன் கொடுப்பதால் நஷ்டமும், கடன் வாங்குவதில் தாமதமும் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே இது போன்ற முடிவுகளை ராகு காலத்துக்கு பிறகு எடுப்பது நல்லது. பெரிய பொருளாதார முடிவுகளை இன்று ஒத்து ஒத்தி வைப்பதே சிறந்தது. ஏனெனில் இன்றைய தினத்தில் ஸ்திரத்தன்மை மற்றும் தடங்கல்கள் இரண்டுமே கலந்து உள்ளன. உறவுகள், நெட்வொர்க்கிங் மற்றும் ஆலோசனைகள் மூலம் இன்று அதிர்ஷ்டம் தன லாப வாய்ப்புகளை தரும். மிகவும் மங்களகரமான நேரம் காலை பதினொன்று மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடத்திலிருந்து பன்னிரண்டு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரையிலும், மாலை மூன்று மணி நாற்பத்தி ஒன்று நிமிடத்திலிருந்து ஐந்து மணி இருபத்தி ஒன்று நிமிடம் வரையிலும் இருக்கும். ஆனால் மதியம் ஒன்று மணி முப்பத்து நான்கு நிமிடத்திலிருந்து இரண்டு மணி ஐம்பத்து ஐந்து நிமிடம் வரையிலும் புதிய நிதி நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டாம். சுருக்கமாகச் சொன்னால், இன்று நிதானம், திட்டமிடல் மற்றும் சரியான நேரத்தில் எடுக்கப்படும் முடிவுகள் உங்களுக்கு பொருளாதார வலிமையையும் வாய்ப்புகளையும் ஒருங்கே வழங்கும்.